சங்கீதம் ஐம்பத்தி ஆறு பனிரெண்டாம் வசனம்.
நான் உமக்குப் பண்ணின பொருத்தனைகள் என்மேலிருக்கிறது. உமக்கு ஸ்தோத்திரங்களைச் செலுத்துவேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த சங்கீதங்கள் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்துக்கு ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே அந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் ஆண்டவரிடத்தில் செய்த பொருத்தனைகள் தன்னிடத்தில் இருப்பதாக சொல்லுகிறார். உமக்கு பண்ணின பொருத்தனைகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் கூட ஆண்டவருக்கு அப்படியாக பொருத்தனை செய்தவர்களாக இருக்கிறோமா என்பதையெல்லாம் நாம் இந்த நாளில் கூட ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த பொருத்தனைகள் எல்லாம் செலுத்தும்படி ஆண்டவருக்கு நாம் என்ன பண்ண வேண்டும்? சோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். அப்போ வெறுமனா ஒரு மனிதன் என்ன பண்ண முடியாது, இப்போ எந்த ஒரு பொருத்தனையும் செலுத்த முடியாது. அப்போ பொருத்தனைகளை செய்திருக்கும் போது அந்த பொருத்தனைகளை செலுத்த நமக்கு பிரயாசம் உள்ளவர்களாக, முயற்சி செய்யக்கூடியவர்களாக அதிக அதிகமாக ஆண்டவரை துதித்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். இப்படி எல்லாம் செய்யும்போது தான் நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த பொருத்தனைகளை செய்த பொருத்தனைகளை நிறைவேற்ற முடியும். அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் பாருங்கள், பொருத்தனைகளை செய்வாங்க, அதை நிறைவேற்ற முடியாது. இங்கே பாருங்க, யோனா கூட பா கூட பாருங்கள், மீன் வயிற்றுக்குள்ள தான் ஜெபிக்கிறார், ஆண்டவரே நான் உம்முடைய பொருத்தனைகள் எல்லாம் செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். அப்போ தான் அவருக்குள்ள என்ன உண்டாயிருக்குது? ஒரு மனம் திரும்புதல் உண்டாயிருக்குது. நாம் செய்தது தவறு, ஆண்டவர் சொன்ன வேலையை செய்யாமல் வேறு ஒரு இடத்துக்கு செல்லும்படியாக கப்பல் ஏறி நாம் ஓடியது தவறு என்பதை அந்த யோனா உணர்ந்து உணர்ந்து கொண்டார். உணர்ந்து கொண்டு தான் அப்போது அப்படியாக அவர் ஜெபிக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் அப்படி காணப்படுகிறோமா? ஆண்டவர் பொருத்தனை செய்திருந்தாலும் அதை நிறைவேற்ற முடியாமல், அதை குறித்து சிந்தை இல்லாமல் நாம் நம்முடைய வழியில் ஓடிக்கொண்டிருக்கிறோமா, சொந்த வழியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா என்பதை இந்த நாளில் கூட நாம் சிந்தித்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து தேவனோடு நடக்க விரும்ப வேண்டும். அநேகருடைய வாழ்க்கையில் பொருத்தனை செய்திருக்கிறார்கள், ஆனால் அதில் அவங்க என்ன எப்படி காணப்படுவதில்லை, உண்மையாக காணப்படுவதில்லை. அப்போ ஆண்டவரிடத்தில் ஒரு பொருத்தனை செய்தால் அதன்படி எல்லாம் செய்ய நாம் மிகுந்த கவனமாக இருக்கணும். உண்மையாக அதை செய்து ஆண்டவருக்கென்று செலுத்த வேண்டும். வேதத்தை பாருங்க, அப்படியெல்லாம் யாரெல்லாம் உண்மையாக ஆண்டவருக்கென்று தாங்கள் செய்த பொருத்தனைகளை நிறைவேற்றினார்களோ ஆண்டவர் அவர்களையெல்லாம் ஆசீர்வைத்தார். அன்னாளை ஆசீர்வைத்தார். அதுபோல் பாருங்கள், யெப்தாவை ஆசீர்வைத்தார். அதுபோல் யாரெல்லாம் பொருத்தனை செய்து அதில் உண்மையாக காணப்பட்டாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அவங்களுக்கு பெரிதான நன்மைகளை தந்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் கூட அப்படியாக பொருத்தனை செய்திருந்தால் அதை உண்மையாக ஆண்டவருக்கென்று செலுத்தும் போது நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நம்முடைய வாழ்க்கையில் பெரிதான ஆசீர்வாதங்களை நன்மைகளையும் கட்டளையிடுவார். ஆண்டவர் நம்மையும் தேசத்துக்கு ஒரு வெளிச்சமான பாத்திரமாக மாற்றுவார். அப்போ அநேகருடைய வாழ்க்கையில் இருள் காணப்படுகிறது, அநேகருடைய வாழ்க்கையில் செயல்பாடு இல்லை, அநேகருடைய வாழ்க்கையில் கிரியை இல்லை, அநேகர் ஆண்டவருக்கென்று எழும்ப முடியல, அநேகர் ஆண்டவருக்கென்று பிரகாசிக்க முடியவில்லை, அநேகர் ஆண்டவருக்கென்று அநேக காரியங்களை செய்ய விரும்புகிறார்கள், எதையும் செய்ய முடியாமல் ஒரு கட்டப்பட்ட நிலவரத்திலே காணப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன?
தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு என்று அவர் செய்த பொருத்தனைகளை உண்மையாக செலுத்தாமல் காணப்படுவதால் ஆண்டவர் அப்படி என்ன பண்ணுறார்? அவங்களை தட்டி தட்டி அவங்களை என்ன பண்ணி சரியாக்கி எடுக்க விரும்புகிறார். உண்மை உள்ளவர்களாக மாற்ற விரும்புகிறார். தன்னுடைய பிள்ளையாக தனக்கு பிரியமான செய்ய அவர்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அவர்களை உயர்த்த மேன்மைப்படுத்த அப்படியாக அவர்களை என்ன பண்ணுறாரு? தம் பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க விரும்புகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? பொருத்தனையில் எல்லாம் நாம் செய்து அதை ஆண்டவருக்கு நிறைவேற்றக்கூடியவங்களாக, அதை குறித்து ஒரு பாரம் உள்ளவங்களாக காணப்படுகிறோமா? அப்படியா பொருத்தனை நிறைவேற்றுகிற காரியத்தில் நாம் உண்மை உள்ளவங்களாக இருக்கிறோமா என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்ப்போம். தேவனோடு நடக்க நம்மை முழுவதுமாக தாழ்த்துவோம். அப்படி செய்யும்போது நிச்சயமாகவே தேவனுடைய அந்த உன்னதமான பாதுகாப்பு நம்மோடு கூட இருக்கும். நம்ம எல்லா சூழ்நிலையிலும் அவர் பாதுகாப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் முதற்கொண்டு பாதுகாப்பு காப்பார் என்று சொன்ன வசன பிரகாரமாக ஆண்டுடைய பெரிதான பாதுகாப்பை நாம் பெற்று இந்த பூமியில் ஆண்டவருக்கென்று எழும்ப முடியும், ஆண்டவருக்கென்று பிரகாசிக்க முடியும், ஆண்டவருக்கென்று கிரியை செய்ய முடியும். கர்த்தர் தாம் இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்து. இந்த நாளில் கூட ஆண்டவரை நாங்கள் உமக்கு செய்த பொருத்தனைகளை செலுத்த எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் குறைவுகளை மன்னியும். அதிக அதிகமாக துதித்து சோதரித்து எல்லா பொருத்தனைகளையும் செலுத்தி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரை நாங்கள் ஒரு வெளிச்சமான பாத்திரமாக இந்த உலகத்தில் காணப்பட உதவி செய்யும். இந்த வார்த்தையை இந்த நாளில் கூட கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உங்கள் பரலோக நன்மையினால் நிரப்புங்க. கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.